உமக்கு சோத்ரம் வானம் மீதிலே என் மன்னன் வருவார் மகிமையோடு என்னை ஏற்றுக்கொள்ளுவார் நான் அங்கே போவேன் ஆற்பாரிப்பேன் என் ஆண்டவரின் துதியை சொல்லி மகிழ்வேன் வானம் மீதிலே என் மன்னன் வருவார் மகிமையோடு என்னை ஏற்றுக்கொள்ளுவார் துன்பம் இல்லை அங்கு தொல்லைகள் இல்லை பஞ்சம் இல்லை அங்கு பசியும் இல்லை தூதர்கள் போலே காணும் பாடுவேன் என் தூயவரே தரிசித்து தொழுதிடுவேன் வானம் மீதிலே என் மன்னன் வருவார் மகிமையோடு என்னை ஏற்று கொள்ளுவார் நான் நடக்கும் இடமோ தங்கமயமாம் நான் தங்கம் சலமோ தேவனின் இல்லம் தூதர்கள் போலே நானும் இருப்பேன் என் தூயவரின் கட்டளையை செய்து முடிப்பேன்